உடனே நம்ம கோகு வானத்துல பறந்து அந்த பலூனை பிடிச்சி கொடுக்குறாரு. அப்ப பக்கத்துல உள்ள ஒரு கிளி அந்த பலூனை உடைக்க வைக்க உடனே அந்த குழந்தை பயங்கரமா அழுக. நம்ம நரிகாரன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் இருப்பா தம்பி இந்தா இந்த கேண்டியை சாப்பிடு அப்படின்னு சொல்லி குச்சி முட்டாயை கொடுத்து நிறைய சிரிப்பு காட்டுறாங்க. உடனே அந்த குழந்தை சிரிக்கவும் செய்யுது. இப்ப இந்த பக்கம் எப்படி பணத்தை சம்பாதிக்க போறதுன்னு இவங்க யோசிச்சுக்கிட்டு வர ஒரு மிகப்பெரிய போட்டி நடக்குது. அதாவது இந்த ஹேமரை வச்சு வெயிட் அடிப்பாங்க பாத்தீங்களா ஒரு போட்டி, அந்த போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஆல்ரெடி ஒருத்தன் அடிச்சு அவனால அடிக்க முடியலங்க, அவன் தோத்து வெளில போறான். அப்ப அவர் சொல்றாரு, மூணு ஜெனி வச்சீங்கன்னா முப்பதாயிரம் ஜெனி கிடைக்கும் அப்படின்னு சொல்ல இப்ப இவங்க ரெண்டு பேரும் போல அளவுக்கு காசு கிடைச்சிட்டு பாத்தீங்களா. உடனே இந்த நரிகாரன் என்ன சொல்றான், எங்க ப்ரோ இதுல கலந்துப்பாரு, அவர் இதை ஜெயிப்பாரா அப்படின்னு சொல்லி நம்ம கோகுவை கூப்பிட இப்ப கோகு கிட்ட அந்த ஹேமரை கொடுக்க, என்ன ப்ரோ இதெல்லாம் தராங்க, இதை நீங்களே வச்சுங்கன்னு அந்த ஹேமரை தூக்கி போட்டுட்டு வெறும் கையாலேயே அந்த மிஷின்ல ஒரு குத்து குத்துவாங்க. அப்படியே மிஷினோட கட்டை உடஞ்சி அது உள்ள இருக்கும் பாத்தீங்களா அந்த இரும்பு பாலு, அந்த மணி அப்படியே புடிஞ்சுக்கிட்டு வேற எங்கேயோ போய் விழுவ சுத்தி இருக்கவங்க எல்லாமே வாயை பொளந்துடுறாங்க. இப்ப சொன்ன மாதிரியே இவங்க ஒரு வழியா அந்த பணத்தையும் வாங்கிடுறாங்க.